நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை இயக்குனர் ஹெச் வினோத் வந்து ஒரு 2 முறை சந்தித்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயந்தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பான விஷயமாக மாறி இருக்கு. அதாவது ஹெச் வினோத் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட ஒரு கதை சொல்லியிருக்காங்களாம். அந்த கதை வந்து தலைவருக்கு பிடிக்கும் பட்சத்தில் தலைவரை ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னும் செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை, அஃபிஷியலாக இது பற்றிய தகவல்கள் எதுவும் வெளியாகுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இருந்தாலும் சமீப காலமாகவே பார்த்தோன்னா விஜய் அவர்களை டைரக்ட் பண்ணுற இயக்குனர்கள் எல்லாமே அடுத்ததாக தலைவர் Rajinikanth அவர்களை அப்ரோச் பண்ணுறாங்க. அதுலேயும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கூட இந்த டைரக்டர்கள்லாம் கடைசி படம் வந்து ரொம்ப நெகட்டிவான விமர்சனங்களுக்குள்ளானாலும் கூட அந்த டைரக்டர்கள் கூடவே தலைவரும் ஒர்க் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா நெல்சன் வந்து பீஸ்ட் படத்தால் பயங்கர விமர்சனத்துக்குள்ளானார். பீஸ்ட் படம் வந்து பயங்கரமான ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்தது. அதன் பிறகு அவருக்கு ஜெயிலர் படத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் தூக்கி விட்டுருக்காரு. இப்போ ஜெயிலர் 2 படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்ம லோகேஷ் கனகராஜுக்கும் லியோ படம் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அது வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் ஏகப்பட்டது வந்தது. லோகேஷ் பாதி படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, மீதியை ரத்னகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் பேசினாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறமும் கூட அவர் மேலே நம்பிக்கை வச்சு இப்போ கூலி படம் தலைவர் வந்து லோகேஷ் கொடுத்து கூலி படமும் ஆகஸ்ட் 14 வெளியாக போகுது. ப்ரீ ரிலீஸ்லேயே பயங்கரமான சாதனைகள்லாம் பண்ணியிருக்கு. 500 கோடிக்கு மேலே ப்ரீ ரிலீஸ்லேயே வியாபாரமாக இருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. இப்போ விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தை ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் அரசியல் கலப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயமாக தான் இருக்குது. ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இந்த லோகேஷ் கனகராஜ் நெல்சன் வரிசையில் இப்போது ஹெச் வினோத்தையும் தலைவர் தான் தூக்கி விட போகிறார் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. பட் அது அஃபிஷியலாக கன்ஃபார்மாக தலைவரை வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறாரா அப்படின்னு தெரில. அது வெளியான பிறகு நம்ம மீண்டும் அதை பற்றி பேசுவோம்.